இன்றைய வசனம் சங்கீதம் 107:41 வசனம். எளியவனையோ சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவன் வம்சங்களை மந்தையை போல் ஆக்குகிறார். இந்த வசனத்திலே நாம் அப்படி பார்க்கிறோம் பிரியமானவர்களே. எளியவனை சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்றாரு. எளியவர்களாக இருக்கிற, கஷ்டப்படுகிற சிறுமையான மக்களை ஆண்டவர் கண்ணோக்கி பார்க்கிறேன்னு சொல்றார் பிரியமானவர்களே. இன்றைக்கும் கூட உங்கள அநேக பேர் ஒருவேளை என்னுடைய வாழ்க்கை முழுவதிலும் என்னுடைய திருமணம் ஆன முதல் இந்த நாள் வரையிலும் நான் எப்பொழுதும் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலே மிகவும் நான் கடினமான ஒரு பாதைக்குள்ளே சென்று கொண்டிருக்கிறேன். எனக்கு ஒரு ஆசீர்வாதமே இல்லை. என்னுடைய வாழ்க்கையில நான் எவ்வளவோ பாடுகளை நான் சகித்து கொண்டுதான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இல்லை. எதை எடுத்தாலும் எனக்கு தோல்வியாக இருக்கிறது. கடன் பிரச்சனை ஒரு பக்கம் என்னை நெருக்கி கொண்டு இருக்கிறது. நான் எளிமையானவளாக எளிமையானவனையாகவே நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். என்னுடைய குடும்பம் இப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கிறதுனால என்னுடைய உறவினர்கள் என்னை மதிப்பதில்லை, என்னை அநேக பேர் என்னை யாருமே என்னை மதிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி கூட நீங்க கலங்கலாம் பிரியமானவர்களே. இந்த உலகம் ஒருவேளை பணக்காரர்கள் அப்படிதான் அந்தஸ்துல இருக்கிறவங்கள அப்படித்தான் இந்த உலகம் மதிக்கும். ஆனால் ஆண்டவர் பாருங்க, அவர் எளிமையானவர்களை தான், நான் சிறுமையானவர்களையும் தான் ஆண்டவர் கண்ணோக்கி பார்க்கிறார் பிரியமானவர்களே. எந்த ஒரு மக்கள் சிறுமையாய் கண்ணீர் வடிக்கிறாங்களோ அவருடைய கண்ணீரை ஆண்டவர் ஒருபோதும் புறக்கணிக்கவே மாட்டார் பிரியமானவர்களே. நீங்க எளிமையா நான் இருக்கிறேன், நான் கஷ்டப்படுன்னு நினைக்கிறீங்களோ, கவலைப்படாதங்க. உங்களை ஆண்டவரு நீங்க ஆண்டவரிடத்துல கேளுங்க. ஒருவேளை எந்த விதமான குற்றங்கள் குறைகள் இருந்தா கூட நீங்க ஆண்டவரிடத்துல அறிக்கையிடுங்க. ஆண்டவருக்கு பிரியமான பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழுங்க. ஏசப்பாவிடத்துல அனுதினம் நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நிச்சயம் உங்களை உயர்த்துவார். அவர் ஒருபோதும் உங்களை கஷ்டத்திலேயே இருக்கணும், சிறுமையா இருக்கணும், மற்றவர்களுக்கு அடிமையாகவே நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாளும் ஆண்டவர் நினைக்கவே மாட்டார் பிரியமானவர்களே. பூமியின் உயர்ந்த இடங்களில் உங்களை ஏறி இருக்க பண்ணுவார் பிரியமானவர்களே. நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. யாரெல்லாம் அவரை நம்புறாங்களோ அவங்கள நான் வெட்கப்படுத்தவே மாட்டேன்னு என்று சொல்லுறாரே ஆண்டவரு. அப்படியானா நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? கவலைப்படாதீங்க. ஒருவேளை இதுவரையில இருந்திருக்கலாம், ஆனா வருகிற ஆண்டில உங்களை உயர்த்துவார். நீங்க ஆண்டவோட சமூகத்துல நீங்க அர்ப்பணிப்போடு காத்திருங்க, ஜெபிங்க, மனம் தளர்ந்து போகாதீங்க, கஷ்டப்படாதீங்க. உங்கள் இருதயம் சோர்ந்து போனது போதும், இனி நீங்க சோர்ந்து போகாதங்க. நீங்க நம்பிக்கையோட அந்த ஜெபத்துல கூட நீங்க இணைந்து ஜெபிங்க பிரியமானவர்களே. நிச்சயம் உங்களை உங்க எளிமையிலிருந்து, உங்க சிறுமையிலிருந்து, உங்க கடன் பிரச்சனைகளிலிருந்து, உங்க கஷ்டத்திலிருந்து, ஒருவேளை தொழில் செய்து நஷ்டமடைந்து கொண்டிருக்கிறீங்களோ, கவலைப்படாதீங்க. ஆண்டவரிடத்துல ஆலோசனைகள் கேளுங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமா போதித்து நடத்துவார். அவருக்கு என்ன பிரியமோ அந்த வழியிலே உங்களை நடத்தி சென்று உங்களுக்கு ஆலோசனைகளை கொடுத்து உங்களை நடத்துவார். அதன்படி நீங்க கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் வம்சங்களை மந்தையை போல் ஆக்குவார் பிரியமானவர்களே. இது கர்த்தருடைய வார்த்தை. நிச்சயம் அவர் உங்களை அப்படியே ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். ஆமென்.
ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேளைக்காக நன்றி. அப்பா, அந்த வேளையிலும் கூட சிறுமையானவனை எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறீங்களே, உம்முடைய வாக்குத்தத்தத்தின்படியாக இந்த வேளையிலும் கூட எந்தெந்த பிள்ளைகள் நான் மிகவும் கஷ்டப்படுகிறேன், இந்த உலகத்தின் மனிதர்கள் என்னை யாரும் என்னை மதிப்பதில்லை, என்னுடைய வாழ்க்கையின் பயணம் இத்தனை ஆண்டுகளும் இப்படித்தான் இருக்கிறது, என்றைக்கு குடும்ப வாழ்க்கை ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த நாட்களில் இருந்து நான் எத்தனைதான் பிரயாசப்பட்டாலும் என்னுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் இல்லை, ஒரு முன்னேற்றம் இல்லை, என்னுடைய வாழ்க்கையில எப்போதும் எதை எடுத்தாலும் நான் ஒரு தத்தளிப்பிலே நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன், ஒரு கஷ்டத்தோடு ஓடிக்கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லி எந்தெந்த பிள்ளைகள் கண்ணீர் வடிக்கிறாங்களோ சுவாமி ஆண்டவர், இந்த பிள்ளைகளுடைய ஜெபத்தை நீங்க கண்ணோக்கி பாருங்க. ஒருவேளை அந்த ஜெபத்துல இணைந்து பார்த்து கொண்டு இருந்தாலும் கூட இந்த பிள்ளைகளுடைய இருதயத்தின் ஆண்டவரை ஆழங்களை அறிந்திருக்கிறீர் ஐயா. அவருடைய உள்ளத்தின் பாரங்களை நீங்க அறிந்திருக்கிறீங்க ஆண்டவரே. இயேசப்பா, அந்த பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை நீங்க கொடுக்கணும் ஆண்டவரே. இந்த வருடத்தின் கடைசி பகுதிகளில் வந்து நின்று கொண்டு இருக்கிறோமே, இவர்களுடைய தத்தளிப்பு, இவருடைய சிறுமை, இவருடைய எளிமை எல்லாம் மாறி போகட்டும். இவருடைய வாழ்க்கையை நீங்க செழிப்பாய் மாற்றுங்க, மந்தையை போல மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உயர்ந்த அடைக்கலத்துல வைத்து இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து நீங்க நடத்தும்படியாய் ஜெபிக்கிற இவருடைய கண்ணீர்கள் இந்த நாளிலும் துடைக்கப்படட்டும். அவருடைய குடும்பத்துக்குள்ளே ஒரு அற்புதத்தை காணட்டும் ஏசப்பா. நீங்க அப்படியே நீங்க செய்ய போகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.